ஹலோ ஓமன் யோ, எந்த ஆட்டோ தான் அடிக்கணும், மறந்துடாதீங்க. பார்க்குறேன். சரி சரி, வந்துட்டு அடிங்க இருக்கா போகிறேன். சரி சரி. ம்
ஜாக்சன், இது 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 அவர்ட்ட வீடு.
ஓம் சொல்லுங்க. இதுதான் வீடு ஆள்கிட்ட, இந்த வீடு.
நல்ல வீடு, பெரிய வீடு கட்டி வச்சிருக்காரு. என்ன எனக்கு எனக்கு வந்து அன்னைக்கு வீடியோ கால் கதைக்குள்ள ஒரு வீடு காட்டினார்.
அப்போ என்ன எல்லாம். ம் ஆ
அந்த வீடு வந்து சின்ராசு, சாரி ஜாக்சன், ஒரு சின்ன வீடுடா.
ஆ
அப்ப வந்து நான் நினைச்சேன் இவன் சரியான கஷ்டப்பட்ட ஃபேமிலி, அப்ப இவனுக்கு நாங்க நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நான் நினைச்சேன்.
ஆ இல்லை, இவன் இப்படி தானே முக்கால்வாசி அங்கே உங்கள்கிட்ட உதவி உதவின்னு கேட்டு எல்லாத்துக்கும் இப்படி தான் செய்கிறேன்னு சொல்லி போட்டு அவன் அடிக்கிறான்.
இங்க வீட்டை வீட்டை பாருங்க ஜாக்சன், எவ்வளவு வடிவான வீடுன்னு சொல்லி.
இப்போ பாருங்க இப்படி கட்டி வச்சிருக்கான்னு பாருங்க. பின்னுக்கு பார்க்கணும், ஸ்விமிங் பூல் கட்டி வச்சிருக்கான். இந்த டைம் ஸ்விமிங் பூல் பின்னுக்கு, ஓங்க பின்னுக்கு பெருசாக கிடக்கு.
ஸ்விம்மிங் பூலா? ஓ my God.
இப்படி உதவி செய்கிறேன்னா எல்லாம் இது அதில் கிடக்கு என்ன வச்சிருக்கான்.
இப்ப இப்படி செய்யக்கூடாது ஜாக்சன், தெரியுமா?
ஓ
நாங்க அங்க கஷ்டப்பட்டு இங்க காசு அனுப்ப எனக்கு வந்து இது வரைக்கும் நான் வந்து இவருக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அனுப்பிட்டேன் சேரிட்டி செய்யறதுக்கு.
ம் அதுதான். ம் ஆ இப்போ இப்போ பார்க்கணும். இப்போ ஒரு சைக்கிளோட கொண்டு திரியிறான் பார்க்கணும். அதில் பணப்படி தெரியும், பின்ன டைமில் வருவான் பிள்ளை வருவான்.
அது சரியான எக்ஸ்பென்சிவ் ஜாக்சன்.
ஓ வருவார் பாருங்க, உள்ள நிப்பார் பாருங்க.
இங்க வாங்க, நீங்க கூப்பிடுங்க சரியா? நான் வந்துன்னு சொல்லாதீங்க.
கூப்பிட்டு பாருங்கம்மா. இப்போ
ஃபர்ஸ்ட் நீங்க அவரை வெளியில கூப்பிடுங்க, ரைட்? நான் இதுல நிக்கிறேன் சரியா?
பாருங்க, உள்ள போய் பாருங்க.
ஓகே, சொல் சொல்லாதீங்க, நான் வந்து ஓகே.
ஆள் நிற்க ஆள் நிற்க ஆள் நிற்கிறேன் ஆள் நிற்கிறேன். சின்ராசு சின்ராசு, ஆ நிற்கிதா.
ஜாக்சன் ஜாக்சன், நான் வந்துன்னு சொல்லாதீங்க சரியா? நான் நான் இங்க
ஓடா ஓடா, பார்க்க வந்திருக்காங்க, வா வழியில. வருது வருது, ஆள் வருது.
ஜாக்சன், இதுக்குள்ள நீங்க இன்வால்வ் ஆக வேண்டாம், நான் கதைக்கிறேன் சரியோ? இது இது நான் நான் டீல் பண்ணிக்கொள்றேன். பாதிக்கப்பட்டது நான் தானே, ஸோ நான் டீல் பண்ணிக்கொள்றேன். நீங்க நீங்க வேண்டாம். நீங்க தெரிஞ்சப்ப நாளைக்கு நீங்க ஊருக்கு இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவையில்லாத மனஸ்தாபமா இருக்கும். I'll manage. Okay, wait. Sinrasu, Sinrasu,
யாரா இது? பொம்பளை குரல்.
<laughs> hi Sinrasu, how are you?
ஓமண்டி, எப்ப வந்த நீங்க? How are you? How are you?
How are you? எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகம், நல்ல சுகம்.
என்ன திடீரென்று வந்திருக்கிறீங்க?
நான் உங்களை ஐயோ திடீர்னு தானே வர வேண்டி இருக்கு.
அதான் பெரிய ஷாக் ஆயிட்டேன் இப்படி.
எப்படி என்ன மாதிரி எப்படி லைஃப் எல்லாம் போகுது?
அது சரி, ஓகே ஓகே.
ஓகே ஓகே எல்லாம் சரி சரி.
என்ன
என்னடா சின்ராசு, நான் வந்து வந்தது என்னண்டா, ஜாக்சன் அந்த தண்ணி போத்தல கொடுத்தாங்க ஐயா. என்னன்னு சொன்னா ஐயா, அந்த நீங்கள் அன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் தௌசண்ட் போட்டு நான் இல்லையா அந்த சி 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 நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
ஓமண்டி இங்க வாங்க, ஜூஸ் குடிச்சிட்டு. ஐயோ என்ன ஆண்டி, வாங்க குடிச்சிட்டு உள்ள வாங்க, உள்ள வந்து சரி உள்ள வந்து கதைப்போம் வாங்க.
எனக்கு இல்ல சின்ராசு, நான் உங்களோட கொஞ்சம் கதைக்கணும் please.
இது
No no no, give give me some time please. ஆ அந்த நீங்க சொன்னீங்க இல்ல உங்களோட வீட்டுக்கு முன் வீட்டுக்கார தம்பி ஒரு ஆள் சைக்கிள் இல்லாம கஷ்டப்படுறேன்னு சொல்லி, ஸோ நான் உங்களுக்கு செவன்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன் லாஸ்ட் மந்த்.
ஓ ஓமண்டி ஓ
ஸோ எனக்கு இப்போ என்ன வேணும்னு சொன்னா, நீங்க வந்து அந்த தம்பி ஒருக்கா கூப்பிடுங்க. Okay,
அவர் எங்க போயிட்டார் போல ஆண்டி. நான் போறேங்க கூப்பிட்டுட்டு அங்க போனேன்.
it's okay, take your own time, but please.
கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, என்ன கூப்பிடு.
It's okay, it's okay, go go. நீங்க இப்போ கூட்டி அவருக்கு நான் இன்னும் இன்னும் ரெண்டு மூணு ஹெல்ப் பண்ண வேண்டி இருக்கு.
சரி நீலுங்க இருங்க ஆண்டி வரேன். ஆ சரி ஆண்டி சரி.
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் அவரை கூப்பிடுங்க, நான் காய்ச்சி கொள்றேன்.
ஓ ஐயோ.
கூட்டிட்டு வாங்க.
ஐயோ தேவையில்லாம மாட்டுப்பட்டு விட்டேன் போல. ஐயோ இந்த என்னடா இந்த மனுஷன் திடீரென்று வந்து என்னடா திடீரென்று வந்து விட்டாரு. அப்பன்ட்ட சொல்லி அவனை எப்படியாச்சும் விரட்டி வைக்கணும். அவனை எப்படியாச்சும் விரட்டி தான் நான் அவாட்ட கூட்டிட்டு வரணும். குமார் பார்த்து நிக்கிறாளோ. குமார் டேய் இங்க வாடா இருக்கா. குமார் உனக்கு சொல்லட்டா ஒன்று சொல்லட்டா?
ஓமண்ணா சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. ஆ
ஏய் உனக்கு அந்த சைக்கிள் வாங்கி தர சொல்லி அந்த தெரியும் தானே அந்த அண்டி நான் வாங்கி தரேன்னு சொன்னான்.
ஓ ஓ ஆ
அவ வந்து நிக்கிறா. சரியா? நீ என்ன செய்யறான்னு தெரியுமா?
ஆ போய் சொன்னா அடிக்க மாட்டோம் அண்ணா.
அவளுக்கு போய் சொல்லணும். அவ அங்க அடிக்க அவ பார்க்கதானே குண்டு, பார்த்தாதான் குண்டு குண்டு அந்த இப்படிதான் அந்த இது மாதிரி இருப்பா. அவ இது ஒரு பிரச்சனை இல்ல, ஒரு பிரச்சனையும் வராது.
எனக்கு பிரச்சனையும் வராதானே?
நீ நான் சொன்னது தர மாதிரியே சொல்லு சரியா?
ஆ ஆ சரி அண்ணா.
அவாட்ட வந்து என்ன சொல்லணும்? சைக்கிள் எடுத்து தந்தேன்னு சொல்லணும் சரியா?
சைக்கிள் எடுத்தேன். சரி அண்ணா.
பொய் சொன்னீங்கடா அப்ப உனக்கு அதிர வச்சு அடிப்பேன், அவாக்கு முன்னாடி அடிப்பேன் சரியா?
ஓ ஓமண்ணா. சரி அண்ணா. ஆ சரி சொல்கிறேன்.
வேமாவா சரியா? சொன்ன மாதிரி சொல்லு. சரி எந்த நிக்கிறா நிக்கிறா சத்தம் வா வா.
ஓ ஓ
இவர் அந்த பாய்.
ஓமன் இவர்
ஆ வணக்கம் ஐயா, என்ன பேர் உங்களோட?
வணக்கம் அண்ணா. குமார்.
குமார். என்ன பாடம் செய்றீங்க? ஏ லெவல் படிக்கிறீங்க சொன்னீங்க, ரைட்?
ம் மேத்ஸ் படிக்கிறேன்.
என்ன பாடம் செய்றீங்க? மேத்ஸ் படிக்கிறீங்க. நல்லா நல்லா படிக்கணும் ஐயா. <clears throat> இதான் உங்களோட வீடா?
ஓ
Right, okay. Simple. என்னன்னு சொன்னா நான் டைரக்டா விஷயத்துக்கே வர. நீங்க படிக்கிற பிள்ளை தானே, இப்போ உங்களுக்கு நான் கதைக்கெல்லாம் விளங்கும் நினைக்கிறேன் தம்பி. லாஸ்ட் மந்த் ஐயா உங்களோட வீட்டை சரியான கஷ்டம், நீங்க வந்து ஏ லெவல் படிக்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி இந்த தம்பி இந்த உங்களோட முன் வீட்டு சின்ராஸ் வந்து என்னட்ட காசு கேட்டுவர். ஸோ நான் அவர்கிட்ட அக்கௌண்ட்டுக்கு வந்து செவன்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினா உங்களுக்கு சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுக்கும், உங்களுக்கு ஜென்ஸ் சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுக்குறதுக்கு. இப்போ நான் கேட்கறதுக்கு நீங்கள் வந்து சரி எஸ் நோ, நீங்க கூட கதைக்க தேவையில்லை. ஸோ இவர் வந்து சைக்கிள் வாங்கி தந்தவரா தரையிலையா? சரி எஸ் நோ.
என்ன சொல்லுவோம்? வாங்கி தந்தேன்னு சொல்லுவோமா இல்லைன்னு சொல்லுவோம்? ஆமாம்
பயப்பட வேண்டாம் குமார், நீங்க உண்மையா சொல்லுங்க.
ஆமாம். அடிக்கிறேன் வேறு சொன்னானே, என்ன செய்ய? ஆமாம் இல்லையண்டி, அவர் ஒன்றுமே வாங்கி தரல. நான் அண்ணன் தாண்டி காசு போயிட்டு வரேன், ஒன்றுமே வாங்கி தரலையாண்டி. கேட்டால் அடிக்க வரேன்னு சொன்னேன்.
கொடுக்குறேன் ஆண்டியா கொடு.
ஆண்டி ஆண்டி அடிக்க ஆண்டி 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 ஆண்டி
நீங்க செய்யறது சின்ராசு நான்
ஓமண்டி ஓமண்டி இல்ல ஆண்டி இல்ல ஆண்டி பாருங்க வரேன்.
ஆண்டி ஆண்டி வாங்க.
இல்ல அவனு பாய் பாய் குத்துறான் ஆண்டி. அவன் பொய் சொல்றான்.
பொய்யேண்டி பொய்யேண்டி அடிக்கிறேன்னு சொல்லி.
டேய் பொய் சொல்லாத ஆண்டி.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ
இல்ல ஆண்டி இவனுக்கு ஆண்டி சைக்கிள் நான் வாங்கி கொடுத்துறான் ஆண்டி.
சின்ராசு, நீங்க வந்து சொல்றது எல்லாமே போய் எனக்கு விளங்கிட்டு சரியா?
இல்ல இல்ல ஆண்டி இவனுக்கு வாங்கி கொடுத்துறான் ஆண்டி.
இப்படி இல்லாத ஆட்களை வந்து நீங்கள் வந்து ஒரு காலம் ஏமாத்த கூடாது.
ஆண்டி இல்ல ஆண்டி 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 இவனுக்கு வாங்கி கொடுத்துறான் ஆண்டி.
என்னத்துக்கு சிரிக்கிறீர் நீர் இப்ப?
சிரிக்கல ஆண்டி, உண்மையா தான் ஆண்டி சொல்றேன். இவனுக்கு வேணுமெண்டா நம்ம அடி வேணும்டா ஆக்கிட்ட கேட்டு பாருங்க. இவனுக்கு வாங்கி கொடுத்துறான் ஆண்டி. இவன் பொய் ஆண்டி.
என்ன சொல்லுவாங்க தெரியுமா, கண்ணால காண்றதும் போய் காதால கேட்கறதும் போய் என்று சொல்லி.
ஆண்டி ஆண்டி நீங்களும் நம்புறீங்க இல்ல ஆண்டி?
சோ எனக்கு வந்து சின்ர சின்ர எனக்கு எனக்கு ஒண்ணு வேணாம் சின்ராசு, எனக்கு ப்ரூஃப் வேணும், எனக்கு எவிடன்ஸ்.
என்ன ஆண்டி நீங்களும் நம்புறீங்க இல்ல? அவன் பொய் ஆண்டி. அங்க ஆண்டி ஆண்டி நீ நீங்க நம்புறீங்க இல்ல ஆண்டி? அவன் உண்மையா ஆண்டி?
இப்ப நீங்க சைக்கிள் வாங்கியிருந்த நீங்க சொன்னா சைக்கிளுக்கு வந்து ஒரு பில் தந்திருப்பாங்க தானே அந்த கடையில.
ஓமண்டி அது அவன்கிட்ட கொடுத்துட்டேன் ஆண்டி.
சோ நீங்க வந்து கிளிநொச்சி நோ கிளிநொச்சி கிளிநோ எங்க வாங்கினீங்க சைக்கிள்?
எல்லாம் ஆண்டி எல்லாமே அவன்கிட்ட கொடுத்தாச்சு ஆண்டி. அவன் பொய் ஆண்டி. அவன் சொங்க அங்க நின்று ஆண்டி கிளிநொச்சியில ஆண்டி வாங்கினான்.
ஓ கிளிநொச்சி டவுன்ல தானே வாங்கினீங்க.
ஓ டவுன் டவுன் கடை இந்த பேர்
டவுன் எந்த கடையில வாங்கினீங்க?
ஏதோ ஒரு பேர் ஆண்டி, அது பேர் தெரியாது ஆண்டி.
ஏதோ ஒரு பேர்ல தம்பி, கடைக்கு ஒரு பேர் இருக்கும்.
இவன் பில்ல இவனையும் கூட்டி கொண்டு தானே ஆண்டி பில் போட்டாங்க.
What ever, நீங்க வாங்க கடைக்கு போவோம். அந்த கடையில கொண்டு போய் என்ன, நீங்க அந்த கடைக்காரரோட கதைக்கு வைங்கோ, நான் பில் எடுக்கிறேன்.
ஆண்டி அவனு பாருங்க ஆண்டி.
அந்த டேட் டேட்டை சொல்லுங்க. What's going on here? இங்க ஒரு பெரிய மனுஷன் காய்ச்சி கொண்டு நிக்கிறேன், அது பார்த்து அறுதல மாதிரி போனை காய்ச்சி கொண்டு போகுது. இந்த மாதிரியான ஆட்களால தான் நாங்க அங்க இருந்து கொண்டு இங்க யாருக்கும் ஹெல்ப் பண்ண முன் வரது இல்ல. எப்படி ஃப்ராடு வேலை பாக்குறது பாருங்கள். சீ சின்ராசு, எனக்கு ரெஸ்பெக்ட் பண்றீங்களா இல்லையா?
ஓமேண்டி என்ன ஆண்டி கத்தாங்க ஆண்டி, ஏன் ஆண்டி கத்தி கொண்டு இருக்கீங்க? ஆக்கெல்லாம் பாக்குறாங்க. பொறுங்க ஆண்டி, வரேன் ஆண்டி, பொறுங்க ஆண்டி.
ஆக்கள் பாக்க உங்களுக்கு உங்களுக்கு மேனஸ் இருக்கா சின்ராசு?
பாய்
உங்களுக்கு ஆக்கள் பாக்க உங்களுக்கு வந்து வெக்கமா இருக்கு?
ஆண்டி.
ஓ shy, you you feel shy?
ஆண்டி அவரு வாங்கி கொடுத்தாரு
உங்களுக்கு ஆக்கள் பாக்க ஷையா இருக்கா?
ஆண்டி.
நாங்க அங்க இருந்து எவ்வளவு காசு போட்டோம், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி இருக்குது. நீங்க எனக்கு எவிடன்ஸ், where is the evidence?
ஆண்டி
குழாய் கிணறு அடிக்க அந்த வீட்டுக்கார ஆன்டிக்கு குழாய் கிணறு அடிக்க போன்னு சொன்னீங்க. Where is the குழாய் கிணறு? அண்ட் இந்த வீட்டு தம்பிக்கு சைக்கிள், வேர் சைக்கிள்?
அவன் பொய் ஆண்டி, அவன்ட அவன்ட கதையை கேட்குறீங்க நீங்க ஆண்டி.
சோ என்ன நோ சின்ராசு, எனக்கு எல்லா எவிடன்ஸும் வேணும். எனக்கு ஒன்று நீங்க எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தாங்கோ, ஓகே. ஸோ அப்படி இல்லைன்னு சொன்னால் எனக்கு எல்லாத்துக்கும் எவிடன்ஸும் எனக்கு இப்போ வேணும். அதர்வைஸ் நான் நீங்க உங்களோட வீட்டை விட்டு, ஐ மீன் இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன். I'm really sorry. Sorry. நான் உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் தரேன்.
என்னதுடா இருக்கு?
அந்த ஒன் ஹவருக்குள்ள நீங்கள் சரியான எவிடன்ஸ் ரெடி பண்றீங்களா இல்லாட்டி ஃபேக்கா ரெடி பண்றீங்களா, நெவர் மைண்ட். பட் எனக்கு வந்து ஒன் ஹவருக்குள்ள நான் கேட்ட நான் எக்ஸ்பெக்ட் பண்ற எல்லா எவிடன்ஸுமே இருக்கும். That's it. Kumar, நீங்க சொன்னாலும் உண்மைதானே? ஸோ உங்களுக்கு அவர் சின்ராசு வந்து உங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணல.
ஓமெண்டி.
ஸோ உங்களுக்கு அந்த பைசைக்கிள் வாங்கி தர இல்லை, ரைட்?
ஓ பண்ணல உண்டு.
ஓகே, நான் வந்து இங்க ஒன் வீக்குக்கு மேல நிப்பேன்.
ஆ
ஜாக்சன், இன்றைக்கு பின்னரம் எங்களுக்கு எதுவும் அப்பாயின்மெண்ட் இருக்கா? நாங்க எங்கேயும் போவோமா? இல்ல தானே? ஓகே, அப்ப நான் நீங்கள் இன்றைக்கு பின்னேரம் ஒரு ஆறு மணிக்கு சொல்லவா? ரைட், ஆறு மணி போல நான் வருவேன். உங்களோட வீட்டு ஆட்டோல நான் வரேன்னா நீங்க வழிகட்டு நில்லுங்க ஐயா.
ஆ
நாங்க டவுனுக்கு போய் உங்களுக்கு நான் ஒரு சைக்கிள் வாங்கி தாரேன்.
சரி
நீங்க வந்து அதுல ஸ்கூல் போங்க, பிரச்சனை இல்லை. இனிமேல் இப்படி யாரும் இந்த மாதிரி வந்தா நீங்க தட்டிக்கணும், சரியா?
சரி. ஆ
உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வர வரப்போது உங்க வீட்டை வந்து யாரும் விபரம் எடுக்கணும்னு சொன்னா அந்த ஹெல்ப் வராட்டி நீங்க தான் அதை தட்டிக்கோங்க. படிக்கிற பிள்ளையல்லோ, நீங்க வளர்ந்து வர ஆக்கள் இல்லோ.
ஓ
ஸோ நீங்க மேத்ஸ் படிக்கிறீங்க அன்னைக்கு நாங்க நீங்க வந்து எதிர்காலத்துல இன்ஜினியரா வரக்கூடிய டேலண்ட்ல இருக்கிற ஆக்கள் என்ன?
சரி, நீங்கள் எடுத்தா புண்ணியமாக போவீங்க. சரி, நான் வழியாக படித்து உங்களுக்கு கடன் நான் அடைக்க வேண்டி.
இல்ல அப்படி அந்த கடன் அப்படி எல்லாம் கதை இல்லை. இப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப நான் உங்களுக்கு வாங்கி தரேன் தானே, நீங்க வந்து ஒரு எதிர்காலத்துல நீங்க வந்து நல்லா படிச்சு நல்ல ஒரு பெரிய மனுஷனா வந்ததுக்கு பிறகு ஆஹ் உங்களோட ஃபேமிலி எல்லாத்தையும் உங்களோட கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு பிற்பாடு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நீங்க வந்து உங்களை மாதிரி நாட்களை தேடுங்க.
ஓ ஓ
உங்களோட ஊருக்குள்ள உங்களை மாதிரி நாட்கள் இருக்கல, அவைக்கு வந்து இப்ப நான் உங்களுக்கு சைக்கிள் வாங்கி தந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை மாதிரி இன்னொரு ஆளை தேடுங்க.
ம்
அப்ப அவங்களுக்கு வந்து உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பண்ணுங்க. சைக்கிளோ இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு படிக்கிற திங்ஸ் ஏதாவது சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கும், சரியா? எந்த காலமே நீங்க வந்து இந்த ஹெல்ப் பண்றதை விடக்கூடாது, சரி? இந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. இந்த இப்படி இவையெல்லாம் ஃபேக்கா ஹெல்ப் பண்றாங்க, ஹெல்ப் பண்றேன்னு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி ஊரை ஏமாத்துறாங்க.
சரி
ஊருக்கு யாருமே எனக்கு நீங்க கண்டாக்ட் பண்ணுங்க, சரி? நான் உங்களோட நம்பர் என்ன நம்பர் வந்து உங்களுக்கு நான் தாரேன், எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் இவரை வந்து சரியான தண்டனை கொடுப்பேன்.
ம் சரி ம்
அவ்வளவுதான். நீங்கள் ஓ no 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 இப்படி எல்லாம் செய்யக்கூடாது ஐயா.
சரி, thanks அண்ணி. நான் ஆறு மணிக்கு வழிகேட்டு நிற்கிறேன் அண்ணி. வாங்க போவோம் அண்ணி.
ஓ நீங்க வழிகிட்ட நாங்க போவோம். ஓகே, அப்ப bye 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 bye.
Thanks thanks bye.
சின்ராசு, எவிடன்ஸ் இருக்கா?
ஓமண்டி ஓமண்டி, நான் தான் ஆண்டி இந்த இந்த இது செஞ்சேன் ஆண்டி. இப்ப நான் அவனுக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி காசெல்லாம் நான் தான் ஆண்டி எடுத்துறேன். ஒருக்கா மன்னிச்சு கொள்ளுங்க ஆண்டி, ப்ளீஸ் ப்ளீஸ் ஆண்டி.
Okay, நீங்க இவரை கொடுத்த காசு எடுத்தது it's okay.
ஓமண்டி.
அந்த குழாய குழாய் கிணறு அடிக்கிற காசு எங்க தம்பி?
ஓமண்டி, அதுக்கு அதுதான் ஆண்டி அவன் அவங்களுக்கு செய்யறேன்னு சொல்லி நான் தான் ஆண்டி இப்படி எடுத்தேன் ஆண்டி, ப்ளீஸ் மன்னிச்சு கொள்ளுங்க.
ஓகே, அந்த ஆபரேஷனுக்கு சொல்லி அந்த அந்த அம்மாக்கு ஒரு ஆபரேஷன் சொல்லி fifty thousand something நான் உங்களுக்கு
இனி அப்படி செய்ய மாட்டேன். ஓமண்டி, இனி மன்னிச்சு கொள்ளுங்க aunty. aunty aunty ஆண்டி ஆண்டி மன்னிச்சு கொள்ளுங்க ஆண்டி, இனி இப்படி செய்ய மாட்டேன் ஆண்டி.
உங்க உங்களுக்கு ஐடியா இருக்கா? அப்ப இனி செய்ய மாட்டேன்னு சொன்னா நான் உங்களுக்கு ஒரு லாஸ்ட் வார்னிங் தந்து நான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சத்தை போடுறேன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்?
நம்ம இல்லை ஆண்டி, அப்படி இல்லை ஆண்டி.
உங்களை வந்து ஒரு மனுஷர் மதிச்சு நாங்க வெளிநாட்டுல இருந்து புலம்பெயர் தேசத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ஒரு ரூபா காசை போட்டாலும் அது எங்கட ஒவ்வொரு வேர்வை விளங்குதா உங்களுக்கு? நாங்க அங்க வந்து சும்மா வந்து மணி பிளான்ட நட்டு அங்க போய் மணி புடுங்க இல்ல அங்க, சரியா தம்பி?
ஓமண்டி.
நாங்க வந்து நாங்க உழைக்கிறோம், நாங்க கஷ்டப்படுறோம். கிட்டத்தட்ட அஞ்சு பத்து வருஷமா நாங்க இங்க கஷ்டப்பட்டு தான் வேர்வை சிந்தி அந்த ஜாப் இந்த ஜாப் பார்ட் டைம் ஜாப் அந்த ஜாப் சேர்ந்து சேர்ந்து நாங்க காசு சேர்க்கிறோம். சேர்த்துட்டு எங்கட ஊர்ல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லித்தான் அங்க நாங்க எங்கட இதை கூட பார்க்காம இங்க ஒரு காணி ப்ராப்பர்ட்டி வாங்கி விடாம நாங்க உங்களுக்கு சேரிட்டி செய்யறோம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? நான் யாரையும் மன்னிப்பேன் தம்பி, நான் யாரையும் மன்னிப்பேன். உங்களை மாதிரி எனக்குள்ள மன்னிக்க மாட்டேன், சரியா? எனக்கு எனக்கு அந்த கதையெல்லாம் தேவையில்லை சின்ராசு. It's okay. நான் உங்களுக்கு நான் அஹ், கோயில் உண்டியலுக்கு போற மாதிரி நான் சில காசை மட்டும் விடலாம். ஆனால் நீங்க எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு ஃபைவ் லேக்ஸ் நான் விடுறேன், அது கோயில் உண்டியலுக்கு போறதா போதும். டுவெண்ட்டி லேக்ஸ் நான் போறதுக்குள்ள ஒன் வீக்குள்ள எனக்கு நீங்க தரணும். That's it. I'm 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 really sorry, I'm really sorry, I'm sorry, I'm sorry. Twenty lakhs one week இல்லைன்னா நான் தேவையில்லாத முடிவு எடுக்க வேண்டி வரும். No, no Chinrasu, no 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 no. Jackson, Jackson, auto எடுங்க. Jackson, driver.
Aunty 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 aunty
Driver, auto எடு, டிரைவர். No Chinrasu, driver auto எடுங்க. சின்ராசு, குமார், அந்த ச- ஜாக்சன் அவர் சொல்லி விடுங்க தம்பி. நோ சின்ராசு, உங்களுக்கு ஒன் வீக் டைம், ஓகே? உங்களுக்கு ஒன் வீக் டைம் இருக்கு சின்ராசு. நோ.
அடி தெரியாம செஞ்சுட்டேன் ஆண்டி, செய்ய மாட்டேன் ஆண்டி.
No.
ஆண்டி ஆண்டி, அவ்வளவு காசு எங்க ஆண்டி போறது ஆண்டி? ஆண்டி
அவ்வளவு காசுக்கு எங்க போறேன்னு சொன்னா நாங்க அங்க இருந்து கஷ்டப்பட்ட காசு எங்கடா? எங்க காசு?
அடிக்காங்க ஆண்டி, ஆண்டி அடிக்காங்க ஆண்டி, ஆண்டி மன்னிச்சு விடுங்க ஆண்டி, ஆண்டி ஆண்டி ஆண்டி.
யாரு யாரை ஏமாத்துறீங்க நீங்க? ஆ? எனக்கு தெரியாது.
காசு இல்லையே இப்ப ஆண்டி ஆண்டி.
நீ யாருக்கெல்லாம் கொடுத்தியோ, யார் யாருக்கெல்லாம் கடனா கொடுத்தியோ, அவ எல்லாத்தையுமே திருப்பி கேளையா. நீ வட்டிக்கு கொடுத்தாலும் எனக்கு கதை வந்தது.
இல்ல ஆண்டி,
சோ நீ அந்த வட்டி கொடுத்தவன்ட்ட காசை வாங்கு.
இல்ல வட்டி அவ்வளவுக்கு செய்யல ஆண்டி.
அது வந்து உங்க காசு இல்ல. அது உங்க காசு இல்ல, அது எந்த காசு, right?
அப்படியே நான் செய்யல.
அது எந்த காசு எனக்கு சேராட்டி அது வந்து சேர வேண்டிய ஆட்களுக்கு சேர்ந்துருக்கணும். எனக்கு நீ கூட நீ கதைச்சின்னு சொன்னா எனக்கு வார கோபத்துக்கு எனக்கு தம்பி, நீ அம்மான பணம் கொட்டியாலும் மண்டை உள்ள ஓடு ஓடு, நீ போய் காசு எடுத்துட்டு வா, போ.
ஆண்டி ஆண்டி ஆண்டி.
ஓடு ஓடு ஓடு.
ஆண்டி ஆண்டி.
ஒன் வீக்குக்குள்ள காசு வரணும் எனக்கு. ஒன் வீக்குக்குள்ள எனக்கு காசு வரணும். இவன் எங்க போயிட்டான்? ஜாக்சன், டிரைவரை மாத்தணும் முதல்ல இந்த ஆட்டோட. என்ன மாதிரி நாட்களும் இந்த ஊர்ல இருக்கிறாங்களப்பா. ஊஃப், நினைக்கவே தலை சுத்துது. ஓ my God, என்ற கடவுளே, நான் மறந்துட்டேன். இவன் இந்த போன கிழமை அந்த சந்தி வீட்டு அங்கிளுக்கு ஆக்சிடென்ட் என்று சொல்லி என்கிட்ட ஃபைவ் லேக்ஸ் எக்ஸ்ட்ரா வாங்கினவன். சோ அது டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இல்ல தேர்ட்டி லேக்ஸ். என்ற கடவுளே சின்ராசு, நான் உனக்கு ஃபைவ் லேக்ஸ் குறைய சொல்லிட்டேன்.
ஹலோ.
ஹலோ, ஹெல்ப் ஆண்டியா கேட்குறீங்க அந்த கனடா?
ஓம்மா சென்றாசு தானே நீங்கள்?
ஓமண்டி, என்ன செய்றீங்க? எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நான் இருக்கிறேன் சென்றாசு. நீங்கள் சும்மா இருக்கிறீங்களா?
ஓ, நான் நல்ல சுகமண்டி. என்ன செய்றீங்க?
ஓ, நான் இருக்கிறேன். ஊர்ல வந்து குழாய் கிணறு அடிக்கிறேன்னா இன்னும் எவ்வளவு போகுது இப்ப விலை?
ஒரு லட்சம் அப்படியும் போகும். அப்படியே ஒரு ஐம்பது எக்ஸ்ட்ரா கூட்டி சொல்லுவோம். ஓமண்டி சொ ஓ ஒரு ஒன்று ஐம்பது முடியும் ஆண்டி.
ஓகே, ஒன்று ஐம்பதா?
ஓ, ஒன்று ஐம்பது முடியும்.
சரி, நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் நாளைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன்.
ஆ சரி ஆண்டி, சரிங்க. நான் சரி தானே அக்கௌண்ட் நம்பர்?
நீங்க வந்து அந்த பக்கத்து வீட்டுல யாரோ ஆன்ட்டிக்கு குழாய் கிணறு செய்யணும்னு சொன்னீங்க தானே?
ஓ அங்க.
ஏ, அதை செய்துட்டு எனக்கு போட்டோ ஒன்று அனுப்பி விடுங்க.
ஓ சரி ஆண்டி, சரிங்க, நான் போட்டு விட்றேன் போட்டுறேன்.
ஸோ ஸோ உங்களுக்கு நான் டூ லேக்ஸ் அனுப்புறேன், அதில் ஐம்பதாயிரத்தை நீங்க எடுங்க உங்களோட செலவுக்கு, right?
ஆ சரி, இது Account number போட்டுனா தெரியும் தானே aunty?
Oh yeah, I know.
என்னண்டி? ஆ இல்லைண்டி இல்லைண்டி, எனக்கு தெரியும் தானே ஆண்டி. ஆ சரி ஆண்டி, சரி. என்ன என்ன என்னண்டி? ஆ இல்லை சொன்ன ஓமண்டி. ஓ என்ன இப்போ பாவம் தானே, கஷ்டப்பட்ட ஆட்கள் ஒரு க கொஞ்சம் க உதவி செஞ்சால் நல்லம் தானே. ம் என்னண்டி? இல்லை தெரியும் தானே ஆண்டி. என்ன? ம் ஆ சரி ஆண்டி, சரிங்க சரிங்க. ஒட்டு
இங்கே வாடா, எந்த முப்பது லட்சத்தை கொண்டு வா முதல்ல.
கண்ணும் ஆண்டி ஆண்டி அடிக்காதீங்க ஆண்டி, ஆண்டி அடிக்காதீங்க அடிக்காதீங்க ஆண்டி ஆண்டி அடிக்காதீங்க aunty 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 கூட காசு ஆண்டி ஆண்டி கூட காசு கூட aunty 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 aunty
நீ லண்டன் அஞ்சு முடிச்சா நீ Canada அஞ்சியா உனக்கு? எந்த முப்பது லட்சம் காசு கொண்டு வா. எந்த முப்பத்தஞ்சு லட்சம் காசு, முப்பது லட்சத்துக்கு நான் வட்டி குட்டி போட்டு முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம், எனக்கு நாற்பது லட்சம் காசு இல்லைன்னு சொன்னா நீ வந்து என்ன என்னோட வந்து பேடா கதைச்சுன்னு சொல்லி நான் வந்து எல்லா இடமும் பப்ளிஷ் பண்ணி விட்டுருவேன்.
aunty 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 விடுங்க ஆண்டி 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 aunty aunty விடுங்க ஆண்டி விடுங்க விடுங்க ஆண்டி விடுங்க ஆண்டி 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 விடுங்க ஆண்டி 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 aunty இல்லண்டி இல்லண்டி இல்லண்டி, அது வேற ஆண்டி.
காசை தாடா. எந்த காசு? நான் கஷ்டப்பட்டு உழைச்ச நான் நான் உதவி செஞ்ச காசு எங்க?
ஆண்டி ஆண்டி
இப்ப நீ என்ன கனடா எப்படி எப்படி ஹலோ கனடா கல்பனா ஆண்டியா? சீ, கொண்டு வாடா காசு.
ஆண்டி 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 அது கல்பனா ஆண்டி, அது வேற ஆண்டி.
காசு கல்பனா ஆண்டி வட்டவர் எந்த காசு?
ஆண்டி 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 விடுங்க ஆண்டி விடுங்க ஆண்டி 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 ஆண்டி
உங்களோட அம்மா அப்பா எங்க? ஆண்டி ஆண்டி வெளியில வாங்க, வெளியில வாங்க எல்லாம்.
மாட மனுஷிக்கார மனுஷ சொல்ல போறாவ தெரியல. ஐயோ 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 தெரியல, அங்க வீட்டை சொல்ல போறாங்க. ஐயோ ஐயோ ஒட்டு சைலாண்டி வேற அடிக்கிறா. ஜேர்மன் இந்த நேரத்துல பார்த்து சைலாண்டி வேற ஜேர்மன்ல இருந்து அடிக்கிறா. ஐயோ ஐயோ. ஹலோ ஹலோ ஓ மண்டி.
கண்ணம்மா ஆண்டி போய் கல்பனா ஆண்டி போய் கடைசியில ஷகீலா ஆண்டி. உனக்கு சகிலா கேக்குதா? சகிலா ஓட அப்படியே இரு வார. உனக்கு எந்த காசு வராம நல்ல சைக்கிள் உண்டு. ஜாக்சன் நீங்க வீட்டை வாங்க, நான் இந்த சைக்கிள் எடுத்துட்டு வரேன். எங்களுக்கு பழக்கி நம்ம இங்க ஊருக்குள்ள நீ எப்படி என்ன நடமாடுன்னு நானும் பாக்குறேன்டா. எந்த காசு நாற்பது லட்சத்தை தந்துட்டு வாடா சைக்கிள் எடுக்க. யாரே ஏமாத்துறீங்க? எனக்கு ஓட வந்து போதும்.